ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான காலை வணக்கம். நாம நம்மளுடைய சேனல்ல தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இன்னைக்கு என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, செப்டம்பர் மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி அன்று உருவாகக்கூடிய இந்த அமாவாசை பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நூற்றி இருபது ஆண்டுகளுக்கு பிறகு உருவாகக்கூடிய ஒரு அமாவாசை. ரொம்பவே சக்தி வாய்ந்த ஒரு அமாவாசை அப்படின்னு சொல்லலாம். இது மாதிரியான நாட்கள் எல்லாமே அபூர்வமாக தான் வந்து வரும். அந்த மாதிரி தான் இப்போ வந்திருக்கக்கூடிய இந்த அமாவாசையும். புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசையை மட்டும்தான் மகாலயபட்ச அமாவாசை அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த அமாவாசையில யார் ஒருவர் தன்னுடைய பித்ருவை நினைத்து மனசார நீங்கள் தர்ப்பணம் கொடுத்து படையல் போட்டு வழிபாடுகள் வந்து செய்கிறீங்களோ அவங்களுக்கு அவங்களுடைய முழு ஆசீர்வாதம் வந்து கிடைக்கும். இதுதான் வந்து நிதர்சனமான உண்மையும் கூட. நீங்கள் வருஷத்துக்கு பன்னெண்டு அமாவாசை வருதுன்னா இது எல்லா அமாவாசையிலும் நீங்கள் மாதம் மாதம் வந்து விரதம் இருக்கணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. இருந்தால் நல்லது தான். ஆனால் உங்களால் இருக்க முடியல அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் இந்த மகாலயபட்ச அமாவாசையை மட்டும் மிஸ் பண்ணிடாதீங்க. ஏன்னா இந்த அமாவாசையில் நீங்கள் வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னாலே மற்ற எல்லா அமாவாசைகளிலுமே உங்களுடைய பித்ருக்களை நினைத்து நீங்கள் தர்ப்பணம் கொடுத்ததுக்கும் வழிபாடுகள் செய்ததற்கும் வந்து இணையான ஒரு பலனானது இந்த டைமில் வந்து கிடைச்சிடும். அதனால் இந்த அமாவாசையை மட்டும் மிஸ் பண்ணிடாதீங்க. அமாவாசை நாளில் இன்னொரு சிறப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அமாவாசை சூரிய கிரகணத்தோடு வந்து வந்திருக்கு. அதனால் ஒரு சின்ன சின்ன பாதிப்புகள் அப்படின்றது ஏற்படும். ஆனால் மறந்துடாதீங்க, இந்த அமாவாசை ரொம்ப நல்ல அமாவாசை தான். ஏன்னா இதில் நிறைய ஸ்பெஷல் இருக்குது. ஒன்று பார்த்தீங்கன்னா, சூரிய பகவான் அப்படின்றவரை தந்தை க அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது ஆத்மகாரகன். நம்மளுடைய பித்ருக்களுக்குரிய கிரகம்னா அது சூரியனை தான் சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட சூரியனுக்கு உரிய நாள்னா ஞாயிற்றுக்கிழமை தான். சூரிய பகவானுக்கு உரிய இந்த ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு இந்த அமாவாசை வந்திருக்கு. இதோட மட்டும் இல்லாமல் இந்த சூரிய பகவானுக்கு உரிய நட்சத்திரம்னு சொல்லக்கூடிய உத்திர நட்சத்திரத்தோடு வந்து வந்திருக்கு. இது பார்த்தீங்கன்னா இன்னொரு ஸ்பெஷல். இதையெல்லாம் தாண்டி கிரகணம் அன்னைக்கு இருக்குது. இது பார்த்திங்கன்னா இன்னொரு ஸ்பெஷல். அது மட்டும் இல்லாமல் இந்த டைமில் உங்களுக்கு நிறைய மாற்றங்கள் உருவாக போகுது. ஏன்னா நீங்கள் செய்யக்கூடிய அந்த தானமும் தர்ப்பணமும் எல்லாமே பார்த்திங்கன்னா சூரியனை தான் நீங்கள் சாட்சியாக வச்சு செய்ய போகிறீங்க. இப்படி உங்களுக்கு இது மாதிரியான அமைப்புகள் எல்லாம் கிடைக்கிறது அப்படிங்கிறது பெரிய விஷயம். ஸோ அது இந்த வருடம் வந்து உங்களுக்கு வந்து அமைஞ்சிருக்கு. இந்த மாதிரி ஒவ்வொரு முறை வரக்கூடிய அமாவாசைகளுக்குமே ஏதாவது ஒரு வகையில் ஒரு ஸ்பெஷாலிட்டி இருக்கும். அந்த மாதிரி தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் வந்திருக்கக்கூடிய இந்த அமாவாசை. ஸோ ரொம்ப அற்புதமான இந்த அமாவாசையில் எப்போ தர்ப்பணம் கொடுக்கணும் அப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க. அதன்படி நீங்கள் செய்யும் பொழுது அதற்குரிய முழுமையான பலன்களை நீங்கள் வந்து அடைய முடியும். அதை பற்றியெல்லாம் தொடர்ந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு உருவாகக்கூடிய இந்த மகாலயபட்ச அமாவாசைக்கு அப்புறமா சிம்மராசினியர்களுடைய வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய மாற்றங்களை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். ஆல்ரெடி அமாவாசையை பற்றி நம்ம நிறைய வீடியோஸ் வந்து கொடுத்தாச்சு. இருந்தாலும் இந்த டைமில் அமாவாசையில் நீங்கள் எப்போ திதி கொடுக்கலாம் அப்படின்றத மட்டும் தெரிஞ்சுக்கோங்க.
அதாவது தர்ப்பணம் கொடுக்கறதுக்குரிய நல்ல நேரம் அப்படின்னா காலையில் ஆறு மணிலேருந்து பதினோரு மணிக்குள்ளே வந்து கொடுத்துடுங்க. பதினோரு மணிலேருந்து பன்னெண்டு மணிக்குள்ளேயும் வந்து கொடுக்கலாம். முடிஞ்ச அளவுக்கு பன்னிரெண்டு மணிக்கு மேலே கொடுக்க வேண்டாம், அவாய்ட் பண்ணிக்கோங்க. இல்லை பன்னெண்டு மணிக்குள்ளே கொடுக்க முடியல, தவிர்க்க முடியாத சூழ்நிலையில் இருக்கக்கூடியவங்கெல்லாம் மதியம் ஒன்று முப்பத்தஞ்சுக்கு மேலே வந்து கொடுங்க, தவறு கிடையாது. பொதுவாக எப்போதுமே உச்சிக்கால பொழுதுக்கு முன்னாடியே வந்து தர்ப்பணம் கொடுக்கறதா நல்லது. ஸோ காலையிலேயே முடிஞ்ச அளவுக்கு கொடுக்கறதுக்கு பாருங்கள். ஏன்னா நம்ம செய்யக்கூடிய விஷயங்களுக்கு அப்படின்னு சரியான நேர காலங்களெல்லாம் இருக்குது. அந்த டைமில் செய்யும் பொழுது தான் அதற்குரிய முழுமையான பலன்களை நம்மளால் அடைய முடியும். இப்போ சிம்மராசி நேயர்களுக்கு இந்த கிரகணம், அதாவது அமாவாசை, இதெல்லாம் சேர்ந்து வரக்கூடிய அந்த நாளில் ஏற்படக்கூடிய கிரக மாற்றங்கள் எத்தகைய மாற்றங்களை கொடுக்குது அப்படின்றத நம்ம பார்த்துடலாங்க. சிம்மராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் அஷ்டம சனியினுடைய ஆதிக்கம் அதிகமாக இருக்கக்கூடிய இந்த ஒரு காலகட்டங்களில் பெரிய அளவில் பிரச்சனைகள் இருந்தாலுமே கூட குரு மட்டும்தான் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சப்போர்ட்டிவாக இருந்துட்டுருக்காரு இவ்வளோ காலமாக. சிம்ம ராசியோ அல்லது சிம்ம லக்கணமோ இருக்கக்கூடிய உங்களுக்கு இந்த டைமில் இத்தனை நாள் பார்த்தீங்கன்னா சூரியன் வந்து உங்களுடைய ராசியிலே வந்து அமர்ந்து உங்கள் கூடயே வந்து இருந்துட்டு இருந்தார். ஸோ அற்புதமான பலன்களை எல்லாம் கொடுத்துட்டு இருந்தார், நிறைய வெற்றிகளை வந்து கொடுத்துட்டு இருந்தார், நிறைய நம்பிக்கையை வந்து கொடுத்துருந்தாரு. எளிமையாக சொல்லப்போனால் எல்லா விஷயங்களையும் செய்யக்கூடிய உத்வேகத்தை வந்து பெற்றிருப்பீங்க. இப்படி அடுத்தடுத்து பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் உங்களுக்கு நல்லபடியாகவே வந்து நடந்துட்டுருக்கு. ஏன்னா சிம்மராசிக்காரங்க எப்போதுமே ராஜா தாங்க. அதாவது இவர்களுக்கு இப்போ சூரியன் அவங்களுடைய ராசியிலே இருக்கும் பொழுது எல்லா இடங்கள்லையுமே ராஜா மாதிரி தான் வந்து இருந்திருப்பீங்க. அதாவது சிம்மராசிக்காரங்களுக்கு ராசி லக்கணத்திலே வந்து பார்த்தீங்கன்னா புதன், கேது, சூரியன் எல்லாமே திரிகோண நிலையில இருந்திருந்தாங்க. இதனால் பார்த்தீங்கன்னா பெருசாக பாதிப்புகள் அப்படின்றது உங்களுக்கு எப்போதும் ஏற்பட்டிருக்கவே ஏற்பட்டிருக்காது. பெருசாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எந்த கிரகங்களுடைய பாதிப்பும் இல்லாதனால எந்த பிரச்சனையும் இருந்திருக்காது. ஆரோக்கிய ரீதியான பிரச்சனைகளை கூட நீங்கள் பார்த்துருக்க மாட்டீங்க. ஆனால் இனி அப்படி வந்து இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப குறைவு. ஏன்னா அதிர்ஷ்டம் மட்டும்தான் உங்களை வந்து கை கொடுக்கணும். மற்றபடி பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் நிறைய பாதிப்புகளானது உங்களுக்கு இருக்குது. குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா சிம்மராசிக்காரங்க எல்லாருமே இந்த டைமில் ரிலேஷன்ஷிப்பில் தான் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணுங்க. சுக்கிரனும் கேதுவும் ராசி லக்கணத்தில் இணைஞ்சிருக்கிறதுனால சனி பகவானால் பிரச்சனைகள் அப்படின்றது கண்டிப்பாக வந்து இருக்கும். ஸோ சனி பகவான் உங்களுக்கு பிரச்சனைகள் அதிகமாக வந்து கொடுக்க ஆரம்பிப்பார். எந்த சூழ்நிலையாக இருந்தாலுமே கூட கவனமாக இருந்துக்கோங்க. எந்த ஆட்களோடு நீங்கள் பேசக்கூடாது அப்படின்னு நினைக்கிறீங்களோ, யாரை வந்து நீங்கள் வேணான்னு ஒதுக்கி வைக்கிறீங்களோ அவங்க கூட தான் நீங்கள் பேசுகிற மாதிரியான சூழ்நிலைகள் உருவாகும். அவங்களோட தான் வந்து நீங்கள் பழகக்கூடிய சூழ்நிலைகள் இருக்குது. ஸோ ஆணாக இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக தவறான உறவுகள் கூட உங்களுக்கு உண்டாகிடலாம். ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க. இது மட்டும் இல்லாமல் இந்த டைமில் நீங்கள் ஆரோக்கிய குறைபாடுகளையும் அதிகமாக பார்க்குற மாதிரி இருக்கும். ஸோ யாரையும் நம்பி எந்த ஒரு சிக்கல்லையும் வந்து மாட்டிக்காதீங்க. ஆரோக்கியம் அப்படிங்கிறது பெருமளவு பாதிப்படையக்கூடிய வகையில் இருக்குது. அதனால் ஆரோக்கியத்தில் முழுமையான கவனம் எடுக்கணும். ஏன்னா ரெண்டு மற்றும் எட்டுக்குரிய பாவங்களில் கெட்ட கிரகங்களுடைய பார்வை இருக்குது. ஸோ குடும்பத்தில் பல பிரச்சனைகள் வந்து வந்துகிட்டே இருக்கும். வாழ்க்கை துணையுடைய ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க.
மேலும் இந்த டைமில் ஏதாவது ஒரு வகையில் ஒரு அதிர்ஷ்டம் இருக்குது அப்படின்னா அது வந்து என்ன அப்படின்னா உங்களுக்கு லாபத்தில் குரு இருக்கிறது மட்டும்தான், வேறு ஒன்றுமே கிடையாது. ஸோ பெரிய பெரிய வெற்றி விடிவு காலம் எல்லாமே வந்து கொடுக்கக்கூடிய வகையில் குரு மட்டும்தான் உங்களுக்கு இருக்கார். அவர் வந்து நினைத்தாரு அப்படின்னா உங்களை நல்ல நிலைக்கு வந்து கொண்டு போக முடியும். ஸோ மற்றபடி இந்த டைமில் நீங்கள் சிம்மராசிக்காரங்க எல்லா விஷயத்துலையுமே கவனமாக இருங்க. தேவையில்லாமல் பேசாதீங்க, வாக்குவாதம் பண்ணாதீங்க. நீங்கள் யாரை பற்றியும் எதுவும் பேசுனீங்கன்னா அது வேறு மாதிரி போய் அங்கே வெளியில் வரும். ஸோ குடும்பஸ்தானம் சொல்லக்கூடிய ரெண்டாம் இடம் வேறு பாதிப்படைய போகுது. சூரியனும் புதனும் வந்து இந்த ரெண்டாவது இடத்துல இருக்கிறதுனால தயவு செஞ்சு யாருக்கும் நீங்கள் வாக்குறுதிகள் கொடுக்காதீங்க. அதெல்லாம் வந்து உங்களால் காப்பாற்றவே முடியாது. ஒருவேளை நீங்கள் கொடுக்குற சூழ்நிலை வந்தால் கூட அதை வந்து செய்கிறது அப்படிங்கிறது ரொம்ப ஸ்ட்ரகிளாக தான் இருக்கும். அதனால் இந்த டைமில் தேவையில்லாத விஷயத்தெல்லாம் தலையிடாதீங்க, தேவையில்லாத வாக்குவாதங்களை மாட்டிக்காதீங்க. நீங்கள் உண்டு உங்கள் வேலை உண்டுன்னு இருந்துக்கிறது தான் நல்லது. ஏன்னா நீங்கள் என்ன பேசினாலுமே அது தப்பாக தான் போய் முடியும். அதனால் எதை செய்யணும் செய்யக்கூடாது அப்படின்றதெல்லாம் சிந்தித்து செயல்படுங்க. சொல்லப்போனால் மோஸ்ட்டாக நீங்கள் எல்லா விஷயங்களையுமே அவாய்ட் பண்ணிவிட்டு கொஞ்சம் தனியாக இருக்கிறது வந்து ரொம்பவே நல்லது தான். ஏன்னா நிறைய பேர் வந்து உங்களுக்கு எதிராக வந்து திரும்புவாங்க. நீங்கள் என்ன பேசினாலுமே அந்த வார்த்தை உங்களுக்கே வந்து திரும்பி வந்துடும். அதனால் அமைதியாகவே இருந்துக்கோங்க. ஆரோக்கியமும் பாதிப்படைகிற மாதிரி தான் இருக்குது. ஸோ எல்லா விஷயங்களிலுமே நீங்கள் ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையாக தான் இருக்கணும். சிம்மராசி நேயர்களுக்கு இந்த அமாவாசைக்கு அப்புறமா நிறைய பாதிப்புகள் இருக்குது. ஆனால் எப்போவாவது ஏதாவது ஒரு வகையில் அதிர்ஷ்டம் வந்து கை கொடுக்கும். ஏன்னா இந்த அதிர்ஷ்டம் பார்த்தீங்கன்னா எதிர்பார்க்காத நேரத்தில் உங்களுக்கு நல்ல ஒரு வாய்ப்பை கொடுக்கும். நல்ல ஒரு பதவி உயர்வையோ சம்பள உயர்வையோ நல்ல ஒரு வேலை வாய்ப்பையோ இதெல்லாம் வந்து கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எப்போதுமே ஒரு இடத்துல நீங்கள் வேலை செஞ்சிட்ருக்கீங்க அப்படின்னா அந்த வேலையை விட்டுட்டு நீங்கள் வேற ஒரு வேலைக்கு போகிறதுக்கான அமைப்புகள் எல்லாம் கூட கொடுக்கும். ஸோ அதில் வந்து உங்களுக்கு நிறைய லாபம், அதாவது சம்பளம் கிடை அதிகமாக கிடைக்குது அப்படின்றதுக்காக கூட நீங்கள் அந்த மாதிரியான மாற்றங்களை எல்லாம் செய்யறதுக்கான வாய்ப்பு நிறையவே இருக்குது. அது மட்டும் இல்லாமல் சிம்மத்துக்கு பெருசாக பிரச்சனைகள் அப்படின்றது இருக்காதுங்க. நீங்கள் செய்யக்கூடிய அந்த சின்ன சின்ன தவறுகள் அதுதான் வந்து உங்களை பெரிய பாதிப்புக்கு கொண்டு கொண்டு போயிடுமே தவிர முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு பாதிப்பு அப்படிங்கிறது வரும்பொழுது பெருசாலாம் வரத்துக்கு வாய்ப்பே கிடையவே கிடையாது. குரு உங்களுக்கு வந்து கொஞ்சம் நல்ல ஒரு சப்போர்ட் பண்ணிட்டு தான் இருக்கார் இப்போ வரைக்குமே. அது மட்டும் இல்லாமல் புதன் குரு இவங்க எல்லாம் ரெண்டு பேருமே வந்து திரிகோணத்தில் ரொம்ப வலிமையாக இருக்கிறதுனால கண்டிப்பாக உங்களுக்கு பெரிய பெரிய மாற்றங்கள் வந்து கிடைக்கும். நல்ல அற்புதமான பலன்கள் கொடுப்பாங்க. ஸோ அதெல்லாம் பார்த்தீங்கன்னா அதிர்ஷ்டம் அப்படின்றது, அதிர்ஷ்டம் அப்படின்னா தொடர்ந்து கிடைக்காது, எப்போவாவது கிடைக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஒரு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதை நல்ல வழியில் பயன்படுத்திக்கோங்க. கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் முன்னேற்றம் இருக்கும். பொருளாதார ரீதியாக நீங்கள் ஒரு எண்பது சதவீதம் நன்மைகள் தான் உங்களுக்கு இருக்குது. பெருசாக பாதிப்புகள்லாம் வந்து இருக்கவே இருக்காது, கவலைப்படாதீங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய தசாபுத்திகளுக்கு ஏற்ப நிறைய விஷயங்கள் வந்து மாறுபாடு அடையும். அதனால் உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தை நீங்கள் ஒரு முறை பார்த்துக்கிறது ரொம்ப நல்லது. இன்னும் ஒரு சில காலங்களுக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் தொடர்ந்து இறை வழிபாடுகள் செய்யுங்க. அதுதான் உங்களுடைய மனசுக்கு வந்து ஒரு ஆறுதலாக இருக்கும். தொடர்ந்து தட்சிணாமூர்த்தியை நீங்கள் வழிபாடு செய்யும் பொழுது நல்ல ஒரு அற்புதமான பலன் கிடைக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இந்த பதிவுல சிம்மராசி நேயர்களாகிய உங்களுக்கு அடுத்து வரக்கூடிய நாட்களானது எப்படி இருக்குது, அமாவாசைக்கு அப்புறமா இந்த கிரக சூழ்நிலைகள் எப்படி மாறி என்ன மாதிரியான பலன்களை வந்து கொடுக்க இருக்குது அப்படின்றத பற்றிலாம் நிறைய விஷயங்கள் நீங்கள் தெரிஞ்சுட்டு இருந்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கட்டாயமாக பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் பார்த்தீங்கன்னா இது போல் பல இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்களை எல்லாம் நீங்கள் தொடர்ந்து பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணுங்கள். நம்மளுடைய சேனலில் கொடுக்கப்படக்கூடிய பரிகாரங்களும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப எளிமையான முறையில் செய்யக்கூடிய ஒரு பரிகாரங்கள் தாங்க. அதையெல்லாம் நீங்கள் தொடர்ந்து செய்யும் பொழுது கிரகத்தால் ஏற்படக்கூடிய தோஷங்கள், பாதிப்புகள் இது எல்லாமே வந்து விலகி போகும். ஸோ அதனால் எந்த ஒரு பரிகாரத்தையும் மிஸ் பண்ணாமல் செய்யுங்க. இந்த வீடியோ பதிவு போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்களோட மற்றும் ஒரு சுவாரஸ்யமான ஆன்மீக தலைப்பில் சந்திக்கலாம்.